அறிந்து வைத்தீர்களா? ஒரு ஊரில் பள்ளி மூடியது ஒரு காரணமில்லாமல் இல்லை. அந்த ஊர் பேர் வேலஞ்சேரி. ஒரு காலத்தில் அந்த ஊரில் சிறந்த அரசு பள்ளி ஒன்று இருந்தது. அழகான கட்டிடம், முக்கால வாசலோடு பெரிய விளையாட்டு மைதானம், பழமையான மணி கோபுரம் எல்லாமே இருந்தது. ஆனா இன்று அந்த இடம் வெறும் இடிச்சுவரும் காடாயிற்று. யாரும் அருகே கூட செல்லவே மாட்டார்கள். பள்ளியின் பெயர் அரசு மேல்நிலைப் பள்ளி வேலஞ்சேரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பத்தி எட்டாம் ஆண்டு வரை இப்பள்ளி இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு சிஇ பிரிவில் படித்த மாணவி சஞ்சனா ஒரு சாதாரண மாணவி. ஆனால் அவளுக்கு பள்ளியைப் பற்றிய பேரன்பு. ஒவ்வொரு நாள் காலை பள்ளி திறக்கும் நேரத்திற்கு முன்பே வந்து தன் ஆசையுடன் படிப்பாளியாக இருந்தவள். ஒரு நாள் பள்ளியில் பெரிய சண்டை. ஆசிரியர் ஒருவர், பிரகாஷ் மாஸ்டர், அவருக்கு சில மாணவிகளை பிடிக்கவே பிடிக்காது. காரணம் தெரியவில்லை. ஆனால் சஞ்சனாவை மட்டும் அவர் எப்போதுமே கடுமையாக தண்டித்தார். தவறு செய்யாத போதிலும் அவளுக்கு எல்லாமே பழி. மற்ற மாணவர்களும் இதனால் அவளிடம் விலகிவிட்டார்கள். ஒரு நாளில் சஞ்சனா பள்ளிக்கு திரும்பவே இல்லை. முதலில் யாரும் கவனிக்கவில்லை. இரண்டு நாட்கள் கழித்துதான் தெரிந்தது, அவள் பள்ளிக்குள்ளேயே பதானம் வகுப்பறையில் பூட்டப்பட்ட அறையில் தூக்கில் தொங்கிய நிலையில் உயிரிழந்தாள். அந்த சம்பவம் ஊரை முழுக்க அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பள்ளி நிர்வாகம் உடனே வகுப்பறையை மூடியது. விசாரணை நடந்தது. ஆனால் நியாயம் கிடைக்கவில்லை. பலரும் இது தற்கொலை அல்ல, கொலை என சந்தேகம் கொண்டார்கள். ஆனால் ஆதாரம் எதுவும் இல்லை. இதனுடன் பள்ளியின் சோகம் முடிந்ததா? இல்ல, அதிலிருந்து துவங்கியது. வகுப்பறை பூட்டப்பட்டிருந்தாலும் இரவு நேரத்தில் அந்த அறையிலிருந்து ஒலிகள் தெரியும், சத்தங்கள் கேட்கும். மாஸ்டர், நான் செய்யல என்று ஒரு பெண் குரல். சில மாணவர்கள் வீட்டுக்கே வராமல் மாயமாகி விட்டார்கள். திடீரென மாணவர்கள் பயந்து பள்ளிக்குச் செல்ல மறுத்தனர். அதற்கு பிறகு ஒரு நாள் பள்ளியின் காவலர் அந்த வகுப்பை சுத்தம் செய்யச் சென்றார். ஆனால் இரவு முழுவதும் அவர் திரும்பவே இல்லை. மறுநாள் காலை அவரின் உடல் வகுப்பறையின் மையத்தில் கிடந்தது. முகத்தில் மரண பயம். உடலில் எந்த காயமும் இல்லை. ஆனால் கண்கள் விழித்து நின்ற நிலையில் இருந்தன. அதன் பிறகு பள்ளி நிரந்தரமாக மூடப்பட்டது. இப்போது இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் அந்த வகுப்பறை இன்னும் திறக்கப்படவில்லை. சில யூடியூபர்ஸ் அந்த இடத்தை பார்வையிட முயன்றார்கள். அவர்களில் ஒருவர் அருண். அவர் ஒரு மாலை நேரம் அந்த வகுப்பறையை திறக்க முயன்றார். பூட்டியிருந்த கதவின் பூட்டு தானாகவே உடைந்து விழுந்தது. அவர் உள்ளே நுழைந்தார். புகைப்பட எடுக்கத்தான் நினைத்தார். ஆனால் உள்ளே நுழைந்ததும் மண் வாசனை, பழைய புத்தகங்களின் மணம், மரச்சுவர் தோள்களில் பூச்சி நகரும் சத்தம் எல்லாமே உணர்ந்தார். ஆனா அதையெல்லாம் விட பெரிய விஷயம், பிளாக் போர்டில் தானாக எழுதியிருக்கும் வாசகம்.
நான் இன்னும் கேட்கல. நீ என்னை நியாயப்படுத்துவியா? அருண் திகைத்து விட்டார். வெளியே ஓட முயன்றார். கதவு தானாக பூட்டப்பட்டது. அவன் கையில் இருந்த கேமரா தானாகவே வேலை செய்ய ஆரம்பித்தது. வீடியோவில் ஒரு பெண் நிழல். வெள்ளை சட்டை, சிகப்பு துணி, அழுது கொண்டே நடக்கிறாள். அருண் அந்த வீடியோவை பதிவேற்றவில்லை. ஆனால் வீட்டிற்கு வந்த பிறகு அடிக்கடி இரவில் தன்னை யாரோ அழைத்தது போல கனவுகள். காலை எழும்பும் போதும் தலையில் காயங்கள், ஸ்கிராச்சஸ். பின் தெரிய வந்தது, சஞ்சனாவை தவறாக குற்றம் சாட்டிய பிரகாஷ் மாஸ்டர் சஞ்சனாவின் இறப்புக்குப் பிறகு ஓய்வு பெற்று தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டாராம். மரணத்துக்கு முன் எழுதிய கடிதத்தில், நான் பொய் சொன்னேன், அந்த குழந்தை தவறு செய்யவே இல்லை என்று எழுதப்பட்டிருந்ததாம். இன்று அந்த வகுப்பறை மூடியிருக்கிறது. ஆனால் யாரேனும் அருகில் சென்றால் ஒரு குரல் கேட்கும். நான் செயலன்னு சொன்னேன், நீ கேட்கல. இந்த கதை உண்மைதானா, கற்பனையா? அதை நீங்கள் முடிவெடுக்கலாம். ஆனால் அந்த வகுப்பறையை திறக்க யாரும் இப்போது துணியவில்லை. காரணம், சஞ்சனா இன்னும் அங்கே இருக்கிறாள்.